Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்பானை தாக்கிய சுனாமி. ஜகார்த்தா தீ விபத்தில் இருபது பேர் பலி, பலர் படுகாயம். ஏஐ மூலம் போலீசாரை ஏமாற்ற நினைத்த இளம்பெண். வான் பாதுகாப்பு மண்டலத்துக்குள் நுழைந்த ரஷ்ய சீன விமானங்கள், போர் விமானங்களை அனுப்பிய தென்கொரியா. உக்ரைன் நிலத்தை விட்டுக் கொடுத்து ரஷ்யாவுடன் சமரசத்திற்கு இடமில்லை, செலன்ஸ்கி வலியுறுத்து. ஐரோப்பிய ஒன்றியத்தில் அகதிகளை கட்டுப்படுத்த அதிரடி திட்டம். பிரித்தானியாவில் சிறுமி பாலியல் கொடுமை, நாடு கடத்தப்படும் இரு அகதிகள். இராணுவத்தில் ஆள் சேர்க்க வெளிநாட்டினரை குறிவைக்கும் ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். இந்தோனேசியாவின் தலைநகரான ஜகர்த்தாவில் ஏழு மாடிகளை கொண்ட அலுவலக கட்டடம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த கட்டடத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதில் இருபது பேர் உயிரிழந்ததாக முதல் கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. பலர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். ஏழு மாடி கட்டடத்தில் தீ மளமளவென பரவியதால் வானத்தில் அடர்ந்த கரும்புகை எழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கரும்புகை எழும்பியதை பார்த்து அந்த பகுதி மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். இந்த தீ விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த நான்கு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இதில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் ஆயுதம் சப்ளை, பொருளாதார உதவி வழங்கி வருகின்றன. அதேபோல் ரஷ்யாவுக்கும் அதன் நட்பு நாடான வடகொரியா சுமார் பத்தாயிரம் வீரர்களை அனுப்பியிருக்கிறது. ஆனால் மிக பரந்த நிலப்பரப்பை கொண்டுள்ள ரஷ்யாவுக்கு அதன் எல்லையை பாதுகாக்கும் அளவுக்கு போதுமான வீரர்கள் இல்லை. எனவே படிப்பு, வேலை நிமித்தம் அங்கு செல்லும் வெளிநாட்டினரை போரில் கட்டாயப்படுத்தி ஈடுபடுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் அங்குள்ள வெளிநாட்டினரை குறிவைத்து சமூக வலைதளம் மூலம் அரசாங்கம் விளம்பரம் அனுப்புகின்றது. இதில் இராணுவத்தில் இணையும் வெளிநாட்டினருக்கு ரஷ்ய குடியுரிமை, சுமார் இரண்டரை லட்சம் சம்பளம் மற்றும் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் தற்பொழுது ஆள்சேர்ப்பை ரஷ்ய இராணுவம் விரிவுபடுத்தியிருக்கிறது. ஆனால் இது ஒரு ஏமாற்று வேலை என பல தரப்பினரும் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். பிரித்தானியாவில் இரண்டு ஆப்கான் இளைஞர்கள் பதினைந்து வயது சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டின் கீழ் நாடு கடத்தலை எதிர்கொண்டிருக்கின்றனர். ஜான் ஜஹான்சீப் மற்றும் இஸ்ரார் நியாசல் என அறியப்படும் இருவரும் லீமிங்டன் நகர மையத்திற்கு அருகிலுள்ள பூங்கா ஒன்றில் பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இருவரும் கைது செய்யப்பட்ட பின் வார்விக் கிரவுன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது குற்றவாளிகள் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் தண்டனையை எதிர்கொண்டிருக்கின்றனர்.
இதன்படி நியாசலுக்கு ஒன்பது ஆண்டுகளும் பத்து மாதமும் கூடிய தடுப்பு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜஹான்ஷீப்பிற்கு பத்து ஆண்டுகள் எட்டு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக தண்டனை காலம் நிறைவடைந்தவுடன் இரண்டு ஆப்கான் இளைஞர்களும் நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவிடம் நிலத்தை விட்டுக் கொடுத்து அதன் பேரில் சமரசத்திற்கு இடமில்லை என்று உக்ரைனின் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி மீண்டும் ஒரு போர் வலியுறுத்தலை விடுத்திருக்கின்றார். ரஷ்யாவும் உக்ரைனும் அமைதி பாதைக்கு திரும்ப அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்வதில் முனைப்பு காட்டி வருகிறது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் ஏற்பட முக்கிய நிபந்தனையாக உக்ரைனின் நிலப்பரப்பில் சில பகுதிகளை ரஷ்யா வசமாக்கிக் கொள்ள வலியுறுத்துகிறது. உக்ரைனிடம் இதே கருத்தை அமெரிக்காவும் வலியுறுத்தி வருகிறது. இதனிடையே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா முன்வைத்துள்ள அமைதி திட்டம் குறித்து அந்த நாட்டு அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி முக்கிய ஐரோப்பிய தலைவர்களை லண்டனில் திங்கட்கிழமை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் மேற்கண்ட ஆலோசனைக்கு பின்னர் இது குறித்து செய்தியாளர்களுடன் செலன்ஸ்கி பேசும்போது, ரஷ்யா உக்ரைனிடம் நிலப்பகுதிகளை வழங்க கோருகிறது, ஆனால் எதையும் அவர்களிடம் தரப்போவதில்லை என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். அதற்காகவே நாங்கள் போராடியும் வருகின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இன்று தொழில்நுட்பம் பெருகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவு வருகைக்கு பிறகு சமூக ஊடகங்களில் வெளியாகும் காணொளிகள் உண்மையா பொய்யா என்று கண்டறிய முடியாத அளவுக்கு சவாலாகி வருகின்றது. இன்று ஏஐ மூலம் நடக்காததை நடந்தது மாதிரியாக நம்ப வைத்து ஒரு சிலர் ஏமாற்றி வருகின்றனர். இதை வைத்துக்கொண்டு குற்றங்கள் புரிய தொடங்கியிருக்கின்றனர். அந்த வகையில் அமெரிக்காவில் இளம்பெண் ஒருவர் போலீசில் புகார் அளித்திருக்கின்றார். அதில் ஒருவர் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டதாக புகார் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடாவில் தனது வீட்டுக் கதவை உடைத்து கொண்டு ஒருவர் உள்ளே வந்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக போலீசில் புகார் அளித்த சிண்டி என்ற முப்பத்தி இரண்டு வயது இளம்பெண் குற்றத்திற்கான ஆதாரங்கள் ஏதும் கிடைக்காத நிலையில் அவர் காட்டிய புகைப்படம் ஏஐயால் உருவாக்கப்பட்டது என்பதை போலீசார் தீவிர விசாரணையில் கண்டறிந்திருக்கின்றனர். மன உளைச்சலால் கவனத்தை ஈர்ப்பதற்காக இவ்வாறு செய்ததாக சினால்ட் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என அந்த இளம்பெண்ணிடம் கண்டிப்புடன் தெரிவித்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றனர். ஜப்பானின் வடக்கு கடற்கரையில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான பூகம்பம் ஏற்பட்டதன் விளைவாக நாற்பது சென்டிமீட்டர் உயரமான சுனாமி அலைகள் உருவானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சுனாமி அலைகள் ஹொக்கைடோ மாகாணத்தில் உள்ள உரகாவா நகரத்தையும் அமோரி மாகாணத்தில் உள்ள மொட்சு ஒகவாரா துறைமுகத்தையும் தாக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். உள்ளூர் நேரப்படி நேற்று இரவு பதினொன்று பதினைந்து மணியளவில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான இந்த பூகம்பம் ஏற்பட்டதை அடுத்து அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் உடனடியாக சுனாமி எச்சரிக்கையை விடுத்துள்ளது.
ஹொக்கைடோ, அமோரி மற்றும் இவாட் மாகாணங்களுக்கு பத்து அடி உயரம் வரை சுனாமி அலைகள் எழும்ப வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டு வானிலை ஆய்வு மையம் இந்த சுனாமி எச்சரிக்கையை விடுத்திருந்தது. அமோரி கடற்கரையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் நிலநடுக்கத்தின் அளவு ஜப்பானிய குடியிருப்பாளர்களை மின்சாரம் இல்லாமல் தவிக்க வைத்ததுடன் அமோரி மாகாணத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் பலர் காயமடைந்திருக்கின்றனர். ஜப்பானிய பிரதமர் பூகம்பத்திற்கு மூன்று கட்ட மீட்பு பணிகளை அறிவித்ததுடன் அவசரகால பணிக்குழு ஒன்றையும் நிறுவியிருக்கின்றார். அத்துடன் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் விரைவில் வெளியேறுமாறு ஜப்பானிய அரசாங்கம் அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மற்றும் சீனாவுக்கு சொந்தமான இராணுவ விமானங்கள் வான் பாதுகாப்பு மண்டலத்துக்குள் நுழைந்ததை தொடர்ந்து அந்த பகுதிக்கு தனது போர் விமானங்களை தென்கொரியா அனுப்பியுள்ளது. இந்த வான் பாதுகாப்பு மண்டலம் என்பது முழுமையாக ஒரு நாட்டுக்கு சொந்தமான வான்வழி அல்ல. அது பொதுவாக பாதுகாப்புக்காக ஒரு நாடு தனது போர் விமானங்களை ரோந்து செல்ல அனுப்பும் பகுதியாகும். ஆகவே அந்த பகுதிக்குள் வேறு நாட்டு விமானங்கள் நுழைவது அந்த நாட்டின் வான்வழிக்குள் நுழைவதாக கருதப்படாது. இந்த நிலையில் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்துக்குள் இன்று காலை பத்து மணி அளவில் ஏழு ரஷ்ய இராணுவ விமானங்களும் இரண்டு சீன இராணுவ விமானங்களும் நுழைந்திருக்கின்றன. உடனடியாக தென்கொரியா தனது போர் விமானங்கள் இரண்டை அந்த பகுதிக்கு அனுப்பியுள்ளது. ரஷ்ய மற்றும் சீன விமானங்கள் தனது வான்வெளிக்குள் நுழையவில்லை என்றாலும் ஏதாவது எதிர்பாராத சம்பவங்கள் நடந்துவிட்டால் அதை எதிர்கொள்வதற்காகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தனது போர் விமானங்களை அனுப்பியதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பாதுகாப்பு மண்டலத்துக்குள் பறந்த ரஷ்ய மற்றும் சீன விமானங்கள் ஒரு மணி நேரம் அந்த பகுதியில் பறந்த பின் அங்கிருந்து வெளியேறிவிட்டதாகவும் தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து போர் ஒத்திகை மேற்கொள்வதாக கூறி இப்படி முன்னறிவிப்பின்றி தென்கொரியா தனது பாதுகாப்பு மண்டலமாக கருதும் பகுதிக்குள் தங்கள் விமானங்களை அனுப்புவதை வழக்கமாக கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் தஞ்சங்கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்தும் வகையிலான மூன்று முக்கிய திட்டங்களுக்கு அதன் உள்துறை அமைச்சர்கள் அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றனர். பெல்ஜிய தலைநகர் பிரசல்ஸில் நேற்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பதவியிலுள்ள டென்மார்க்கால் கூட்டப்பட்ட சந்திப்பிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் தஞ்சங்கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்தும் வகையிலான மூன்று முக்கிய திட்டங்களுக்கு அதன் உள்துறை அமைச்சர்கள் அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றனர். பெல்ஜிய தலைநகர் பிரசல்ஸில் நேற்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பதவியில் உள்ள டென்மார்க்கால் கூட்டப்பட்ட சந்திப்பிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளுக்குள் குடியேறிகளின் வருகை கட்டுப்படுத்தப்படுவது, சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் திட்டங்களை தீவிரப்படுத்துவது போன்ற முக்கியமான மூன்று திட்டங்களுக்கு நேற்று அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது.
இந்த திட்டங்களின் அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் எல்லைகளுக்கு வெளியே குடியேறிகளுக்குரிய மையங்களை திறப்பது, புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை அங்கு தங்க வைப்பது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை விட்டுவிட்டு வெளியேற மறுக்கும் சட்டவிரோத குடியேறிகளுக்கு நீண்டகால தடுப்பு காவல் தண்டனைகளை விதிப்பது உட்பட்ட நகர்வுகள் திட்டமிடப்படுகின்றன. இதேபோல அகதி தஞ்சம் வழங்கப்பட்டாலும் அவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டவர்களை ஒன்றிய நாடுகள் அல்லாத வேறொரு நாட்டுக்கு அனுப்பி வைக்கும் திட்டமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேபோல் புகலிடம் கோருபவர்களை பகிர்ந்து கொள்ளும் ஒன்றிய நாடுகளுக்கு இடையிலான திட்டங்களை ஏற்க மறுக்கும் சக உறுப்பு நாடுகள் அவ்வாறாக தாம் மறுக்கும் ஒவ்வொரு குடியேறிக்கும் இருபதனாயிரம் யூரோ நிதி பங்களிப்பை ஒன்றியத்துக்கு செலுத்த வேண்டும் என்ற முடிவும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. கிரேக்க மற்றும் இத்தாலி போன்ற ஏனைய உறுப்பு நாடுகளிலிருந்து குடியேறிகளை ஏற்றுக்கொள்ள பெல்ஜியம், சுவீடன் மற்றும் ஆஸ்திரியா உள்ளிட்ட சில நாடுகள் மறுக்கும் நிலையில் இந்த அபராத திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.